வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் நம் உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை குறைக்கிறதுக்கு நம்ம என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளணும், கொழுப்புகள் படியாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான வாழ்க்கை நடைமுறைகளை கடைபிடிக்கணும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். உடலில் கெட்ட கொழுப்பு அப்படின்னு சொல்றது வந்து பார்த்தோம்னா குறைந்த அடர்த்தி கொழுப்பு புரதம் அல்லது LDL அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல கொழுப்பு வந்து பார்த்தோம்னா அதிக அடர்த்தி கொழுப்பு புரதம் அல்லது HDL அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி 2 டைப்ஸ் ஆஃப் கொலஸ்ட்ரால்ஸ் வந்து நமக்கு உடலில் இருக்குது. இது இரண்டுமே உடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கொலஸ்ட்ரால் மட்டும்தான் வேணும். பெரும்பாலும் கல்லீரல் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பை வந்து நமக்கு உருவாக்கும். ஸோ உணவு முறை மூலமாகவும் இதை வந்து நம்ம மாற்றலாம். ஸோ இப்போ கொழுப்பு அதிகம் இருக்கக்கூடிய உணவுகளை நிறைவு உற்ற கொழுப்புகளிலும் சில சமயங்களில் டிரான்ஸ் கொழுப்புகளிலும் அதிகமாக இருக்கும். இது உடலில் கெட்ட கொழுப்பை அதிகரித்து தமனிகளில் பிளேக்கை உருவாக்கி இறுதியில் இதய நோயை உண்டு பண்ணும். கொழுப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா அதை குறைக்கிறதுக்கு உதவக்கூடிய உணவுகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி தெளிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கொழுப்பு குறையிறதுக்கு நம்ம பருப்பு வகைகளை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பருப்பு வகைகள் கரையக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்களை கொண்டு இருக்கு. சிறுநிறக வடிவத்தில் இருக்கக்கூடிய பீன்ஸு, அதாவது வந்து பார்த்தோம்னா சிவப்பு காராமணின்னு சொல்லுவோம், அல்லது கருப்பு காராமணி, அதாவது கருப்பு பீன்ஸு, நிறைய பயிறு வகைகள், பட்டாணி போன்றவற்றையெல்லாம் வந்து நம்ம கொழுப்பு குறையிறதுக்கு எடுத்துக்கலாம். இதில் அதிக புரதம் இருக்குது. ஸோ உணவுகளில் வந்து இதை நம்ம சேர்க்கும் போது இது அதிக பசியை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த புரதம்லாம் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ மேலும் பருப்பு வகைகள் வந்து பார்த்தோம்னா இறைச்சிக்கு மாற்றாக நமக்கு இருக்கும். மேலும் பருப்பு வகைகள்லாம் நம்ம அதிகமாக எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சிங்களேன், இறைச்சிக்கு மாற்றாக அது நமக்கு இருக்கும். இது வந்து கொழுப்புடைய அளவை நமக்கு குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். மேலும் கார்போஹைட்ரேட்டுகளை போல இது வந்து நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துறதுக்குமே நமக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அதனால் அதிக கொழுப்பு படிவு ஏற்படாமல் இருக்கிறதுக்கும் கொழுப்புகள் வந்து நம்ம கரைத்து வெளியேற்றிக் கொள்வதற்கும் பருப்பு வகைகள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக தான் நம்மளுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணி கொழுப்பெல்லாம் குறைச்சிரும். கொழுப்பு குறையிறதுக்கு விதைகள் மற்றும் நட்ஸ் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உணவுக்கு இடையில சிற்றுண்டி எடுக்கக்கூடிய பழக்கம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் பருப்பு வகைகள் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா விதைகள் மற்றும் நட்ஸ் எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக அக்ரூட் பருப்புகள், பாதாம் பருப்புகள், ஹேசல் நட்ஸு, விதைகளில் சியா விதைகள், ஆளி விதைகள், பூசணி விதைகள், இதெல்லாமே உங்களுடைய உடலில் நல்ல கொழுப்பை அதிகரிக்க செய்யும். மேலும் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை குறைய வைக்கும். ஆனால் நீங்கள் விதைகள் மற்றும் நட்ஸ் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உப்பு நிறைந்தவையாக இருந்துச்சுன்னா அதை நீங்கள் தவிர்த்துடணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த சேலட்டு, ஸ்மூத்தி போன்றவற்றை அதை நீங்கள் சேர்த்து எடுத்துக்கலாம். உப்பு நிறைந்திருக்கக்கூடிய தவிர்த்துட்டு மற்ற ஆரோக்கியமான விதைகள் மற்றும் நட்ஸை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, தொடர்ந்து தினமும் ஒரு கைப்பிடி அளவு விதைகள் மற்றும் நட்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது தேவையில்லாத உங்களுடைய உடலில் ரத்த நாளங்களை படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகள் வந்து குறைக்கப்பட்டுவிடும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நல்ல கொழுப்புகள் மட்டுமே உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். கொழுப்பு குறையிறதுக்கு நீங்கள் பழங்கள் வந்து சாப்பிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். பிளாக்பெரி, அவுரி நெல்லிகள், ராஸ்பெரிகள், மாதுளம் பழம் மற்றும் ஸ்ட்ராபெரிகள் போன்றவை கரையக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்துக்களை கொண்டிருக்கு. ஸோ இதில் வந்து சர்க்கரை வந்து குறைவாக இருக்குது. அதே நேரம் ஆப்பிள், வாழைப்பழங்கள் மற்றும் பேரிக்காய் போன்றவற்றிலும் நார்சத்து கொண்டிருக்கிறது அப்படின்றதால ஸோ இதை வந்து நீங்கள் அதிக சர்க்கரை வந்து இருக்குது. சிற்றுண்டியாக நீங்கள் பிளாக் நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக அந்த உணவுகள்லாம் எடுத்துக்கிறீங்க, இந்த பழங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வந்து பாதுகாப்பானது. ஸோ இந்த ப்ளூபெரி, பிளாக்பெரி, ராஸ்பெரி இது கூட வந்து நிறைய இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடலுக்கு ஊட்டச்சத்து கொடுத்து பசியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பழங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா பழம், பழச்சாறுகள் எல்லாமே நம்மளுடைய பசியை வந்து போக்கும். அது வந்து தேவையில்லாத படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை நமக்கு வந்து குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ பழங்கள் வந்து நல்ல கொழுப்புகளை மட்டும் கொடுத்து கெட்ட கொழுப்புகளை குறைய வைக்கிறதால நம் உடலை ஆரோக்கியமாக பராமரிக்கும். அதனால் பழங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தினசரி ஏதாவது ஒரு பழங்களை நம்மளுடைய டயட்டில் நம்ம சேர்த்துக்கலாம். கொழுப்பு குறையணும் அப்படின்னா நீங்கள் ஆலிவ் எண்ணெய் வந்து உணவுகளை சேர்க்க வேண்டியது அவசியம். ஆலிவ் எண்ணெயில் நிறைவு ஊற்ற கொழுப்பு வந்து குறைவாகவும் மோனோசாச்சுரேட்டட் கொழுப்பு அதிகமாகவும் இருக்குது. இது இதய ஆரோக்கியத்திற்கு உறுதுணையாக இருக்கும். மேலும் நம்மளுடைய உடலில் நல்ல கொழுப்பான HDL உடைய அளவை இது அதிகரிக்கலாம். ஆலிவ் ஆயில் போன்று ஆலிவ் விதைகள், அந்த ஆலிவ் விதைகளில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய எண்ணெய், சூரியகாந்தி உள்ள செய்யப்பட்டிருக்கக்கூடிய எண்ணெய், அவகேடோ எண்ணெய் போன்றவற்றை கூட எடுத்துக்கலாம். இது எல்லாமே நமக்கு நல்ல கொழுப்புகளை மட்டுமே கொடுத்து கெட்ட கொழுப்புகளை நமக்கு வந்து வெளியேற்றணும் நம்மளுடைய உடலில். ஸோ கொழுப்புகள் வந்து எனர்ஜியாகவும் கன்வெர்ட் ஆகிடும். அந்த கொழுப்புகள் ஆற்றலாக உங்களுக்கு வந்து மாற்றப்பட போகும்போது எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து ஏற்படாது. ரத்த நாளங்களை படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகளுமே உங்களுக்கு வந்து வெளியேற்றப்படும். கொழுப்பு குறைவாக இருக்கக்கூடிய ஓட்ஸ் மற்றும் தானியங்கள் நீங்கள் எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கொலஸ்ட்ரால் பிரச்சனை நீங்கள் விடுபட்டுருவீங்க. ஓட்ஸ் மற்றும் தானியங்கள் கரையக்கூடிய நார்சத்துக்கான சிறந்த மூலம். ஸோ இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நாளை நீங்கள் ஆரோக்கியமான முறையில் தொடங்கணும் அப்படின்னா ஓட்ஸ் எடுத்துக்கலாம். வெள்ளை மாவுக்கு பதிலாக நீங்கள் ஓட்ஸ் சாப்பிட்றது உங்களுக்கு கார்போஹைட்ரேட் வந்து குறைய வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஓட்ஸ் தவிர பார்லி, பக்வீட்டு, கம்பு, திணை போன்றவற்றையும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பழுப்பு அரிசி, காட்டு அரிசி போன்றவற்றெல்லாம் உங்களுக்கு வந்து கொழுப்பை குறைக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இதையுமே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது தினமும் ஒரு கைப்பிடி அளவு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்ஸ் சாப்பிடணும். இல்லைன்னா முழு தானியங்கள், குயினோவா, பழுப்பு அரிசி, ஓட்ஸ் மற்றும் முழு கோதுமை ரொட்டி போன்ற இந்த மாதிரி ஆரோக்கியமான முழு தானியங்கள் எடுத்துக்கொண்டாலுமே கொலஸ்ட்ரால்ஸ் வந்து உங்களுக்கு குறைக்கப்படும். கொழுப்பு குறைவாக இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த மாவுச்சத்து இல்லாத காய்கறிகள், வெஜிடபிள்ஸ் நிறைய எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மாவுச்சத்து இல்லாத நார்ச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய காய்கறிகளை எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அஸ்பாராகஸ், முட்டைகோஸு, ப்ரக்கோலி, காலிஃப்ளவரு, தக்காளி, குடைமிளகாய், செலரி இலைகள், கேரட்டு, இலைக்கீரைகள், அந்த பச்சை இலை காய்கறிகள்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த கீரை வகைகள் அது எல்லாமே, வெங்காயம் போன்ற மாவுச்சத்து இல்லாத காய்கறிகளை நீங்கள் சேர்க்கணும். ஸோ இதிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த கலோரிகள் இருக்கும், ஆனால் அதிக நார்சத்து புரதமெல்லாம் இருக்கும். ஸோ மாவுச்சத்து இல்லாத காய்கறிகளினுடைய அளவை அதிகரிக்கிறது, மாவுச்சத்தினுடைய அளவை குறைக்கணும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரிசி, உருளைக்கிழங்கு, ரொட்டி போன்றவற்றெல்லாம் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது ட்ரைகிளிசரைடுகளை உங்களுக்கு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அதிகப்படுத்திடும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் அந்த மாவுச்சத்து இல்லாத நார்சத்து இருக்கக்கூடிய காய்கறிகள் எடுத்துக்கொள்ளுங்க. அரிசி, உருளைக்கிழங்கு, ரொட்டி எல்லாம் சேர்க்காம இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகள் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். கொழுப்பு குறையிறதுக்கு நீங்கள் நான்வெஜ் வந்து ட்ரை பண்ணணும். அசைவ உணவு எடுத்துக்கிறீங்கன்னா மீன் வந்து நீங்கள் சேர்க்கலாம். இப்போ அசைவ உணவுகளை மீனை நீங்கள் தொடர்ந்து சாப்பிடும்போது அது வந்து ரத்த கொதிப்பினுடைய அளவை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொண்டிருப்பதாக ஆய்வுகளில் குறிப்பிடுது. ஸோ இப்போ இதில் அதிக அளவு வந்து பார்த்தீங்கன்னா HDL கொழுப்பு மற்றும் குறைந்த அளவு வந்து VLDL கொழுப்பு இதெல்லாமே இருக்கும். ஸோ இது வந்து இதய நோய்கள்லேருந்து உங்களை பாதுகாக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். குறிப்பாக மத்தி மீன், சால்மன் மீன் போன்ற கொழுப்பு நிறைந்திருக்கக்கூடிய மீன்கள் வந்து அலர்ச்சி எதிர்ப்பு தன்மை கொண்டது. ஸோ இது வந்து ஒமேகா 3 கொழுப்புகளினுடைய சிறந்த மூலமாக இருக்கிறதால ஆரோக்கியமான ரத்த நாளங்களினுடைய செயல்பாட்டை அதிகரிக்கிறதுக்கு இது வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதில் இருக்கக்கூடிய விட்டமின்கள், தாதுக்கள், துத்தநாகம், கால்சியம் மற்றும் செலினியம் போன்றவை ரத்த நாளங்களை படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை அகற்றி இதயத்தை உங்களுக்கு வந்து பாதுகாக்கும். ஸோ கொலஸ்ட்ரால் பிரச்சனை விடுபட்டுடலாம்.
கொழுப்பு குறையணும் அப்படின்னா நம்ம பிரேக்ஃபாஸ்ட் காலை உணவு நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. இப்போ நீங்கள் காலை உணவு எடுக்கும்பொழுது குறைந்த கொழுப்பு இருக்கக்கூடிய உணவோட தான் நீங்கள் தொடங்கணும். இப்போ தரமான காலை உணவு நாள் முழுவதுமாகவே உங்களுடைய உடலுடைய செயல்பாட்டை உங்களுக்கு வந்து மேம்படுத்தும். சில குறைந்த கொழுப்புகள் வந்து காலை உணவுகள் வந்து நீங்கள் சேர்க்கலாம். முழு கோதுமை, முட்டையினுடைய வெள்ளைக்கரு, நன்றாக பதப்படுத்தப்பட்ட டோஃபு, பெரி பழங்கள், வாழைப்பழம், கொட்டை வகைகள் அதாவது விதைகள் மற்றும் நட்ஸு, விதைகளில் இந்த சியா விதைகள், ஆளி விதைகள், அப்புறம் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பூசணி விதைகள், இதெல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் தான். இப்போ நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாக அந்த உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிச்சும். அதே போல் பசியெல்லாம் உங்களுக்கு வந்து எடுக்காது. உங்களுடைய உடலில் தேங்கிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகள்லாம் வந்து கரைக்கப்பட்டு ஆற்றலாக மாற்றப்படும். கொழுப்புகள் வந்து எனர்ஜியை கன்வெர்ட் ஆகும்போது தொப்பை போன்ற உணர்வும் அந்த அமைப்பும் உங்களுக்கு இருக்காது. முகத்தில் தொப்பை விழுது அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான அந்த கொழுப்புகள் வந்து உங்களுக்கு டைரெக்டாகவே ஆற்றலாக மாற்றப்பட்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையும் குறைக்கலாம். தேவையில்லாத கொலஸ்ட்ரால்களை குறைச்சிக்கலாம். அதே போல் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால்களும் உங்களுக்கு படியாது. ஏற்கனவே ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகள் எல்லாமே நீங்கள் அகற்றிக்கலாம். நரம்புகள் இறுக்கங்கள் இல்லாமல் பாதுகாத்துக்கலாம். இதய ஓட்ட ரத்தம் வந்து உங்களுக்கு இதயத்திற்கு சீரான அளவுக்கு போக ஆரம்பிக்கும். ஸோ இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்கும் பொழுது இதய துடிப்பும் சீரான அளவில் இருக்கும். அதனால் மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழுந்து போவது போன்ற எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல், கொலஸ்ட்ரால் பிரச்சனையும் முக்கியமாக உங்களுக்கு இல்லாமல் இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கொழுப்பு அதிகமாக இருக்கும்போது அதை குறைக்கிறதுக்கு இந்த சிகிச்சை எடுத்துக்கிறீங்க. சிகிச்சை எடுத்துட்டு இருக்கீங்கன்னா அப்படின்னா உங்களுடைய உணவு முறையில் தான் நீங்கள் மாற்றம் பண்ணணும். உங்களுடைய உணவுகளை நீங்கள் சேர்க்கப்படியான கொழுப்புகளை குறைக்கும் போதே உங்களுக்கு கெட்ட கொழுப்புகள்லாம் குறைக்கப்பட்டு நல்ல கொழுப்புகள் மட்டுமே உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி உணவுகள் தான் இந்த உணவுகள் எல்லாமே. இதை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.